Pollachi பாலியல் சம்பவம் தொடர்பாக திமுக மகளிர் அணி முன்வந்தபோது அப்போது ஆட்சியில் இருந்த அதிமுக அனுமதிக்கவில்லை என குற்றம் சாட்டிய திமுக எம்பி கனிமொழி குற்றவாளிகளை காப்பாற்ற மட்டுமே நினைத்ததாக குற்றம் சாட்டினார்.
ஆட்சியிலே நடந்த சம்பவத்தை எதிர்த்து போராடுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி அங்கே ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த பொழுது அந்த போராட்ட இடத்திற்கு போகக்கூட எங்களுக்கு அனுமதி இல்லை. அதற்கு கூட வழியிலே அமர்ந்து நாங்கள் ஒரு தர்ணாவில் ஈடுபட்டு தான் அதற்கு பிறகு அங்கே போராட போவதற்கு கூட ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல்ல அந்த அளவுக்கு அவங்க குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள். அதனால தான் சிபிஐக்கு அதை மாற்ற வேண்டும். ஏனென்றால் ஆட்சியில் இருந்த அதிமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அது சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இன்று மக்களுக்கு அரசின் மீது, முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியின் மீது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இல்லை.